ஹலோ வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா விக்ரமாதித்யா விமானம் தாங்கி போர்க்கப்பலை பத்தி பார்க்க போறோம். அதோட சிறப்பு அம்சங்களை பத்தி பார்க்க போறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் எந்த நாடுகிட்டலாம் இருக்கிறோ அந்த நாடுகள் தான் உண்மையிலே பவர்ஃபுல்லான நாடுகள்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம ஏசியாலேயே மொத்தம் மூணே மூணு நாடுகள்கிட்ட மட்டும்தான் இது இருக்குது. ஒன்று வந்து சைனா கிட்ட இருக்குது, இன்னொன்று வந்து இந்தியா கிட்ட இருக்குது, இன்னொன்று வந்து தாய்லாந்து கிட்ட இருக்குது. இந்த மூணு நாடுகள்கிட்ட மட்டும்தான் இந்த ஏசியாலே இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்குது. இவ்வளோத்துக்கு சக்தி வாய்ந்த இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் வந்து நம்ம இந்தியா கிட்ட எத்தனை இருக்குன்னா இரண்டே இரண்டு போர்க்கப்பல் மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம இந்தியா கிட்ட இருக்குது. இன்னொன்று கெட்டுறதாவது கவர்மெண்ட் கிட்ட இருந்து சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து INS Vikramaditya, இரண்டாவது என்னது ஐஎன்எஸ் விக்ராந்த். இப்போ நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா INS Vikramaditya பத்தி பார்க்க போறோம். பொதுவாகவே ஒரு நாடுகிட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்ததுன்னா அது பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் தான் அது சொல்லணும். ஏன்னா அது வந்து நகரும் போர்த்தளம் மாதிரி தான். நம்ம அதை வச்சுட்டு எந்த நாடை வேற அடிக்க முடியும், அட்டாக் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, அந்த ஒரு நாடுகிட்ட அது இருந்தனாவே பெரிய அட்வான்டேஜ் தான். எதிரில் வர தாக்கக்கூடிய நாடு வந்து ரொம்ப பம்மி தான் அடிக்கும் நம்மளை. ஏன்னா இந்த விமானம் கேரியர் மூலமாக, இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் மூலமாக நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், இதில் வந்து ஃபைட்டர் ஜெட் மூவ் பண்ணலாம், ஹெலிகாப்டர்ஸ் மூவ் பண்ணலாம், நம்ம எங்கே வேணாலும் அதை கொண்டு போய் அட்டாக் பண்ணலாம். அவ்வளோத்துக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த இது. இந்த ஒரு நாடுகிட்ட இருந்தால் அந்த நாடு தான் ஒரு பெரிய பிக் டேடி மாதிரி பட்டது. அவ்வளோத்துக்கு சக்தி வாய்ந்தது இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பாக்குன்னு சொல்லி ஒரு நேமில் தான் இந்த கப்பல் உருவாச்சு. அதுக்கப்புறம் ரஷ்யன் ஆர்மியில் இன்டேக் பண்ண அப்புறம் அதுக்கூட பேர் வந்து அட்மிரல் கோஷோ, அட்மிரல் கோஷோன்னு சொல்லி அந்த நேமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு வரை இந்த கப்பல் வந்து பயன்பாட்டில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம இதை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இதெல்லாம் சரி பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம இந்தியன் ஆர்மியில் இன்டேக் பண்ணி அதோட நேம் வந்து விக்ரமாதித்யான்னு சொல்லி மாற்றணும். இந்த INS Vikramaditya சொல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியருடைய வெயிட் எவ்வளோன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூறு டன் இது வெயிட் இருக்கு. அது மட்டும் இல்லை, இதோட நீளம் என்னதுன்னா தொள்ளாயிரத்தி முப்பது அடி நீளம் இது. இதோட வித் என்னதுன்னா நூத்தி தொண்ணூத்தாறு அடி வித்து கொண்டதுதான் இந்த விக்ரமாதித்யாவோட ஏர்கிராஃப்ட் கேரியரோட டோட்டலோட பாடி அமைப்பே. இந்த INS Vikramaditya போர்க்கப்பல் மொத்தம் வந்து எட்டு ஹை எஃபிஷியன்சி பாய்லர் இருக்கு. அது மட்டும் இல்ல, இதால மணிக்கூருக்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் வேகத்துல செல்ல முடியும். இந்த கப்பல்ல மட்டுமே ஆறு ஹை எஃபிஷியன்சி டீசல் பிளான்ட் இருக்கு. இது மூலமா நம்ம ஒரு நாளுக்கு வந்து நானூத்தி நாற்பது டன் லிட்டர் நல்ல தண்ணி வந்து நம்ம பண்ண முடியும். அப்ப பாத்துடுங்க இந்த கப்பல்ல எவ்வளவு பெரிய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குன்ட்டு. அது வந்து உப்பு நீரை வந்து நல்ல நீரா மாற்ற அளவுக்கு தக்க நிறைய சிறப்பம்சங்கள் இந்த கப்பல்ல இருக்கு. நம்ம இந்த கப்பல்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க, அது மட்டும் இல்ல, இந்த எத்தனை பேர் இந்த கப்பல்ல கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த கப்பல்ல மட்டும் நூத்தி பத்து ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இதுல வந்து கிரூ மெம்பர்ஸ் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க.
இது வந்து ஒரு மினி சிட்டி மாதிரியே சொல்லலாம். ஒரு சிட்டில எத்தனை பேர் இருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த கப்பல்ல இவ்வளவு பேர் வசிக்கிறாங்க. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல ஒரு நிறைய ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் இருக்கும். அது மட்டும் இல்ல ஃபைட்டர் ஜெட் இருக்கும், ஹெலிகாப்டர்ஸ் இருக்கும். அப்படிப்பட்ட முக்கியமான ஆயுதங்கள்லாம் வச்சிருப்பாங்க. ஏன்னா இது வந்து இதோட முக்கிய எதிரி யாருன்னா நீர்மூழ்கி கப்பல் தான். ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பலை அழிக்கணும்னா அதை முடிஞ்சது என்னதுன்னா நீர்மூழ்கி கப்பலால மட்டும்தான் இதை தகர்க்க முடியும். அதனால இதுக்கு நிறைய சேஃப்டி மெஷர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அது ஒரு ஹெலிகாப்டர்ஸ்லாம் டிடெக்ட் பண்ணி அந்த அண்டர் அந்த வாட்டர்ல வரதை அடிக்கிறது. இது இது கூட நிறைய சப்போர்ட்டிங் ஃபைட்டர் போட்ஸ் போகும், ஃப்ரிகேட்ஸ் போகும். அப்படிப்பட்டது நிறைய இதுக்கு சப்போர்ட்டிவா போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு மிதக்கும் போர்க்களம். இது ஒத்தைக்கு ஒரு நாடு கிட்ட இருந்தா அந்த நாட்டை யாராலுமே அடிக்க முடியும். இப்ப நம்ம நினைச்சா வர எந்த நாடும் போய் போர் புரிய முடியும் தைரியமா. ஏன்னா இது இருக்கிறதுனால அவ்வளவு சக்தி வாய்ந்ததுதான் இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். ஒரு நாடு கிட்ட இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருந்தா அந்த நாடு ஒரு பெரிய நாடு, ஒரு வல்லரசு மாதிரி, யாருமே தொட முடியாது. இந்த நாடு அடிக்க போறாங்கன்னா ஒண்ணுக்கு பத்து வாட்டி யோசிச்சு தான் ஹை வைப்பாங்க. ஏன்னா இது இருந்தா அவ்வளவு டேஞ்சர். அந்த தொட்டுட்டாங்கன்னா நம்ம ஈஸியா போய் அட்டாக் பண்ண முடியும். அவ்வளவு சக்தி வாய்ந்ததுதான் இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம Anie Y S சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவு கொடுங்க. அப்பதான் இதே மாதிரிப்பட்ட வீடியோஸ் போட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Bye guys.